அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு பாத். பாருங்க, நமக்கு நோன்பு ரொம்ப பக்கத்துல வந்துருச்சு. ரொம்ப எங்க இருக்குது இப்ப? ரொம்ப பக்கத்துல வந்துருச்சு. நோம்புனா எல்லாருக்கும் தெரியுமா? நோன்பு, ரமலான், ரம்ஜான் சொல்றாங்களா இல்லையா?
ஆமா.
அது என்னன்னு தெரியுமா? நோம்புனா தெரியுமா தெரியாதா பை? சொல்லுங்க. நோம்புனா என்ன செய்வோம்? காலையில எந்திரிச்சு சஹர் வைப்போம். சஹர்னா என்ன? சாப்பிடுவோம். காலையில என்ன செய்வோம்? எந்திரிச்சு
சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் இட்லியோ அல்லது தோசையோ சோறோ ஏதோ வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே அல்லாட்ட துவா செஞ்சுட்டு ஃபஜர் துழுவிட்டு என்ன பண்ணுவீங்க? எல்லாம் முழிச்சிட்டு உட்காந்துருப்பீங்களா? தூங்கிடுவீங்க தானே?
ஆமா.
தூங்கிடுவோம். தூங்கிட்டு ஸ்கூலுக்கு அப்புறம் எந்திரிப்போம். எந்திரிச்சு அப்படியே தூக்க கலக்கத்தோட டயர்டா அப்படியே என்ன செய்வோம்? ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து மறுபடி வந்த உடனே அப்படியே ரொம்ப டயர்டா படுத்து கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்புறம் என்ன செய்வோம்?
செய்வோம்.
மகரிபுக்காக வேண்டி நோன்பு திறக்கிறதுக்கு நம்ம ரெடி ஆகும் இல்லையா? இப்போ அந்த நோன்புல நம்ம என்னென்னலாம் செய்யணும், அந்த நோன்பு நம்ம எப்படி நம்ம பயன்படுத்தணும், நோன்பு நம்ம எந்த மாதிரிலாம் இருக்கணும், அப்போதான் அல்லாஹ்வுக்கு எப்படி இருந்தா பிடிக்கும் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்ய போறோம்? ஷார்ட்டா சுருக்கமா நம்ம என்ன செய்ய போறோம்? தெரிஞ்சிக்க போறோம். சரியா? பார்க்கலாமா? சரி, பாருங்க. நோன்பு இப்ப நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சும்மா நம்ம என்ன செய்வோம்? நோன்பு வைக்கிறது, நோன்பு திறக்கிறது, இதுதான். ஆனா நோன்பு இருக்குதா இல்லையா? அதை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான். அல்லாஹ் எதுல சொல்றான்?
குர்ஆன்ல.
குர்ஆன்ல சொல்றான், குதிப அலைக்கும் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கபுலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதாவது ஈமான் கொண்ட நல்ல மக்கள் நம்மளை பார்த்து அல்லாஹ் சொல்றான், யாரெல்லாம் அல்லாஹ்வை நம்புறாங்களோ அல்லாஹ்வை வணங்குறாங்களோ அவங்கள பார்த்து அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு முன் வாழ்ந்தவர்கள் முன்னாடி வாழ்ந்தாங்களா இல்லையா?
ஆமா.
யார் நபி? இந்த வசனம் வரும்போது, அதாவது இந்த குர்ஆன் ஆயத்து வரும்போது, இது அல்லாஹுடைய தூதர் நம்முடைய நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரு?
முஹம்மது நபி ஸல்லல்லாஹு
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த குர்ஆன் ஆயத்து வந்துச்சு. உங்களுக்கு முன்னால் இருந்தவங்களுக்கு நோன்பு கடமையாக்குனத மாதிரி உங்களுக்கும் நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், நோன்பை கடமையாக்கி இருக்கிறோம்னு சொல்லி அல்லாஹ் எப்ப சொல்றான்? நபிகள் நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல அல்லாஹ் சொல்றான். சரியா? அப்போ நபிக்கு முன்னால வாழ்ந்தவங்க அவங்களுக்கெல்லாம் நோன்பு அல்லாஹ் செஞ்சிருக்கான், அப்பவே பிடிக்க சொல்லியிருக்கான். நோன்பு என்ன செஞ்சிருக்கிறான்?
கொடுக்க சொல்லியிருக்காங்க.
பிடிக்க சொல்லியிருக்கான். அல்லாஹ் அந்த குர்ஆன்ல சொல்லும் போது கடைசியில சொல்லுவான், லஅல்லக்கும் தத்தகூன், லஅல்லக்கும் தத்தகூன் அப்படின்னா நீங்க இரையச்சம் உடையவராக, பயபக்தி உடையவராக, சரியா? நீங்க இரையச்சம் உடையவராக நீங்க என்ன செய்யக்கூடும், ஆகக்கூடும். நீங்க அப்படி ஆகலாம். இரையச்சம் உடையவராக நீங்க என்ன செய்யலாம், ஆகுவதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், நோம்ப கடமையாக்கி இருக்கிறான். அப்போ நோம்புனாலே நாம் என்ன செய்யணும்? அல்லாஹுவ பயந்தவங்களா, அல்லாஹ் சொன்னதை செய்யக்கூடியவங்களா, அல்லாஹ் செய்யக்கூடாதுன்னு சொன்னதை செய்யாம தவிர்ந்திருக்கக்கூடியவங்களா நாம கரெக்டா இருக்கணும். நோம்புல எப்படி இருக்கணும்?
கரெக்டா இருக்கணும்.
நோம்புல மட்டும்தான் கரெக்டா இருக்கணுமா? நோம்புல மட்டும்தான் கரெக்டா இருக்கணுமா? இல்ல நோம்பு முடிஞ்ச பிறகு கரெக்டா இருக்கணுமா?
நோம்பு முடிஞ்சு கரெக்டா
நோம்பு முடிஞ்சு நம்ம கரெக்டா இருக்கணும். ஆனா நோம்புல ரொம்ப கரெக்டா இருக்கணும். நோம்புல எப்படி இருக்கணும்?
ரொம்ப ரொம்ப
ரொம்ப ரொம்ப கரெக்டா இருக்கணும். புரியுதா? அப்போ இரையச்சம்னா என்ன? இரையச்சம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் பயந்து வாழ்றது. அல்லாஹ் பயந்து வாழ்றதா என்ன? தப்பு செஞ்சா அல்லாஹ் என்ன செய்வான், நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, யாரையும் நோவினை செய்யக்கூடாது, அநீதம் செய்யக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது. இது எல்லாம் செஞ்சா யார் பார்த்துக்கிட்டு இருக்கிறா?
அல்லாஹ்
சிசிடிவி கேமரா பாக்குதா? இல்ல அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறானா?
அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்.
சிசிடிவி கேமரா நம்ம சிசிடிவி கேமரானா என்ன? CCTV camera. அப்போ வந்து வீட்டுல யாருமே இல்லாதப்ப நம்ம வீட்டு மேல ஒரு கேமரா வச்சிருப்போம். வீட்டுல ஒரு கேமரா, தெரியாதவங்க யாராச்சும் வந்தா அதை என்ன செய்ய, அப்படியே அப்படியே பச்சக் ஒரு போட்டோ பிடிச்சி வச்சிரும். இல்ல நம்ம போன்ல இருந்துகிட்டே பார்க்கலாம், யாரோ வந்திருக்கிறாங்க அப்படின்னு என்ன செய்யலாம், நம்ம பார்க்கலாம். அப்போ ஒருத்தர் திருடன் ஒருத்தன் போறான். திருடன் எங்க போறான்? ஒரு வீட்டுக்குள்ள திருடன் போறான். ஒரு வீட்டுக்குள்ள எங்க போறான்? திருடன் போறான். ஒரு வீட்டு உள்ளார திருடன் திருடுறதுக்காக போறான். திருடுறதுக்காக உள்ள போய் பார்த்தா மேல பார்த்தா ரெண்டு கேமரா. மேல என்ன இருக்குது?
ரெண்டு கேமரா இருக்குது. வீட்டுக்குள்ள போறான், வீட்டுக்குள்ள போய் பாக்குறான், ரெண்டு கேமரா இருக்குது. இவனுக்கு ஒரே பயம். ஏன் பயப்படுறான்?
ஏன்னா நம்ம கண்டுபிடிச்சிருவாங்க.
நம்ம மாட்டிப்போமே, கேமரா பாத்துக்கிட்டு இருக்குது, யாரும் இல்லைன்னு வந்தோம், கேமரா பாத்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா அவனுக்கு என்ன பயம் வந்துடுச்சு.
பயப்படுவோம்.
பயம் என்ன செஞ்சிருச்சு? வந்துருச்சு. பயம் வந்ததோட அவன் என்ன செய்வான்? ஆஹா, நம்ம மாட்டிப்போம், நம்ம மூஞ்சி தெரிஞ்சிரும், நம்ம யாருன்னு தெரிஞ்சிரும், நமக்கு வெளியே தெரிஞ்சா இது அவமானம் ஆயிடும், இது அசிங்கமாயிடும். உடனே என்ன செஞ்சிருவான்? மூஞ்ச பொத்திக்கிட்டு ஓடி போயிடுவான்.
போயிடுவான்.
சரியா? அப்போ ஒரு கேமராக்கு பயப்படுறோம்.
போயிடுவான்.
ஆனா கேமரா இருந்தாலும் இல்லாட்டி யாரு பாக்குறா நம்மள? அல்லாஹ் நம்மள பாக்குறான். அப்போ இரையச்சம் அப்படிங்கிறது, அதாவது அல்லாஹுவை பயப்படுவது அப்படிங்கிறது நமக்கு கேமரா இருந்தா இல்ல, எங்க போனாலும் இருக்கணும். எங்க போனாலும்,
இருக்கணும்.
நம்ம காட்டுக்கு போனாலும் இருக்கணும், மேட்டுக்கு போனாலும் இருக்கணும், யாருமே இல்லாத வீட்டுக்கு போனாலும் இருக்கணும். இப்படி உலகத்துல எந்த மூல முடுக்குக்கு நாம போனாலும் யார் நம்மளை பாக்குறா? அல்லாஹ் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற பயம் நமக்கு வரும். அந்த பயம் வந்துருச்சுன்னு வைங்களேன், நம்ம தப்பு செய்வோமா? அடுத்தவங்களை இழிவா பேசுவோமா?
பேசக்கூடாது.
அடுத்தவங்களை வந்து காயப்படுத்துவோமா?
காயப்படுத்தக்கூடாது.
அடுத்தவங்களை பத்தி புறம் பேசுவோமா?
புறம் பேசக்கூடாது.
தொழுவாம இருப்போமா? சரி, தொழுவாம இருக்க கூடாதுன்னு சொல்றீங்க. ஆனா உங்கள நிறைய பேர் ஃபஜர் தொழுத மாதிரியே எனக்கு தெரியலையே. யார் யாருன்னு சொல்ல வேணாம், யார் யாருன்னு சொல்ல வேணாம். ஆனா சில பேர் தூங்கி இருக்கிறீங்க. இனிமே என்ன செய்யக்கூடாது? தூங்கக்கூடாது. நீங்க தான் எந்திரிச்சு என்ன செய்யணும்னா, அம்மா எழுப்பணும். அம்மா அம்மா எந்திரிங்கம்மா, டைம் ஆயிடுச்சு, ஃபஜர் தொழுகைக்கு டைம் ஆயிடுச்சு, நம்ம தொழுகணும். அப்பதான் அல்லாஹ்வுக்கு நம்மள என்ன செய்யும்? பிடிக்கும் அல்லாஹ்வுக்கு. அப்போ ஃபஜர் தொழுக இப்ப விட்டுருங்க, ரொம்ப நாள் நம்ம மறந்துருப்போம், தூங்கியிருப்போம். சரி ஓகே, இனிமே வரக்கூடிய நாட்கள்ல கரெக்டா தொழுகலாமா? ஃபஜர் தொழுகணும். முக்கியமா நோன்பு நேரத்துல சில பேர் என்ன செய்யறாங்க தெரியுமா? நோன்பு வைக்கிறாங்கல்ல, நோன்பு வைக்கிறாங்கல்ல, நோன்பை வச்சுட்டு சகர் நல்லா சாப்பிட்றாங்க, நல்லா பிரியாணி சாப்பிட்றாங்க, பரோட்டா சாப்பிட்றாங்க, இட்லி சாப்பிட்றாங்க. அப்புறம் என்ன சாப்பிட்றீங்க? புளிசோறு சாப்பிட்றீங்களா பாய்? என்ன சாப்பிட்றீங்க? என்ன சாப்பிட்றீங்க?
பிரியாணி சாப்பிடுறீங்க, மாஷா அல்லாஹ். சரி, அப்போ உங்களுக்கு என்னென்ன வேணும்னு நீங்க கேக்குறீங்களோ அம்மா என்ன செய்யறாங்க?
செஞ்சு தராங்க.
உங்களுக்கு செஞ்சு நல்லா சூப்பரா கொடுக்குறாங்க. நல்லா சாப்பிட்டுப்புட்டு படுத்து தூங்குறாரு பாய், ஃபஜர் தொழுவாம நோம்புல. இது செய்யலாமா?
செய்யக்கூடாது.
செய்யலாமா? சரி, இப்ப சொல்லுங்க, யார் யாரெல்லாம் நோம்புல சஹர் செஞ்சுட்டு படுத்து தூங்க போறீங்க தொழுவாம? Very good. யாரும் இருக்க கூடாது. எல்லாம் என்ன செய்யணும்? கரெக்டா தொழுகணும். கரெக்டா என்ன செய்யணும்? தொழுகணும். அப்போ கரெக்டா நம்ம என்ன செய்யணும்? தொழுகணும். நோம்பு நேரத்துல கரெக்டா நம்ம என்ன செய்யணும்? ஃபஜர் தொழுகணும், சுன்னத் தொழுகணும். சரியா? அதிகமா அல்லாட்ட துவா செய்யணும். பிள்ளைங்களா செய்வீங்களா? அதிகமா அல்லாட்ட துவா செய்யணும். அப்புறம் யாரும் யாரை பத்தியும் புறம் பேசக்கூடாது. புறம் என்ன செய்யக்கூடாது? பேசக்கூடாது. புறம் எந்த நேரத்திலுமே பேசக்கூடாது. எந்த நேரத்திலுமே புறம் பேசக்கூடாது. அப்படிங்கிறப்ப நோன்பு நேரத்துல புறம் அப்படின்னு வாயே திறக்கக்கூடாது. யாரை பத்தி யாரையும் சொல்லக்கூடாது. அவன் எப்படி தெரியுமா, இவன் எப்படி தெரியுமா, அவன் அப்படி, இவன் இப்படி அப்படின்னு சொல்லி நம்ம யாரை பத்தியும் பேச வேணாம். இதுக்கு முன்னால பேசி இருந்தா அல்லாட்ட மன்னிப்பு கேட்போம். அல்லாட்ட என்ன செய்வோம்? மன்னிப்பு கேட்போம். அல்லாஹ் மன்னிப்பான். அல்லாஹ் என்ன செய்வான்? மன்னிப்பான். சரியா? அதிகமா இந்த துவா செய்யணும். அல்லாஹும்ம இன்னக அஃபுன் கரீம் துஹிப்புல் அஃவ ஃபஅஃப அன்னா. புரியுதா? அப்போ நம்ம கேட்கணும், துவா கேட்கணும். யா அல்லாஹ் நீ மன்னிக்க கூடியவன். எல்லாம் சொல்லுங்க பாப்போம். யா அல்லாஹ் நீ மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை விரும்பக்கூடியவன், மன்னிப்பை விரும்பக்கூடியவன். எனவே என்ன என்ன செஞ்சிரு? நீ மன்னிச்சிரு. என்ன செஞ்சிரு? மன்னிச்சிரு. அதிகமா துவா செய்யணும். அதிகம் அதிகமா துவா செய்யணும். துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சரியா? அதே மாதிரி நோன்பு நேரத்துல 30 நோம்பும் அல்லது 29 நோன்பு வரும், இல்ல 30 நோன்பு வரும் இல்லையா? 29 நோம்பும் இல்ல 30 நோம்பும் பிடிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ட்ரை பண்ணணும். சில பேருக்கு உடம்பு முடியாது, வயிற்று வலியா இருக்கும், ரொம்ப டயர்டா இருப்பீங்க, சின்ன பிள்ளையா இருக்கிறீங்க. அப்படி பிடிக்க முடியலைன்னா சரியா, முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன செய்யணும்? நோம்ப வச்சிடணும். முடிஞ்ச அளவுக்கு நோன்பு வைக்கணும். அடம் பிடிக்க கூடாது. நான் நோன்பு வைக்க மாட்டேன், எனக்கு வேணாம் அப்படின்னு என்ன செய்யக்கூடாது?
சொல்லக்கூடாது. என்ன செய்யணும்? நோன்பு நான் 30 நோன்பு பிடிச்சி காட்டுறேன் அப்படின்னு என்ன செய்யணும்? ஸ்ட்ராங்கா இருக்கணும். யாரெல்லாம் 30 நோன்பு வைப்பீங்க? எல்லாரும் வைப்பீங்களா? 30 நோன்பு எல்லாரும் வைப்பீங்களா? இன்ஷா அல்லாஹ் சொல்லணும். என்ன சொல்லணும்? இன்ஷா அல்லாஹ் நாங்க 30 நோன்பு வைப்போம். சொல்லுங்க பாப்போம். 30 நோன்பு வைக்கணும். அப்ப அல்லாட்ட துவா செய்யணும். யா அல்லாஹ், நான் 30 நோன்பு வைக்கிறதுக்கு நான் வந்து முயற்சி செய்யறேன், என் உடம்புல எந்த விதமான ஒரு பலகீனமும் இல்லாம 30 நோன்பு வைக்கிறதுக்கு எனக்கு உதவி செய்யலான்னு யார்கிட்ட துவா கேட்கணும்? அல்லாட்ட துவா கேட்கணும். அந்த மாதிரி நோன்பு நேரத்துல பெரிய குரான் ஓதுற பிள்ளைங்க நிறைய குரானை ஓதிக்கிட்டே இருக்கணும். எழுத்தை கூட்டி கூட்டி ஓதணும், எழுத்த கூட்டி கூட்டி ஓதணும். ஏதாவது ஓத தெரியல, எழுத்து எனக்கு சரியான ஓத தெரியலனா தாராளமா எனக்கு நீங்க போன் அடிச்சும் கேட்கலாம், இல்ல மெசேஜ் போட்டும் கேட்கலாம், நான் உங்களுக்கு சொல்லி தரேன். சரியா? வீட்டுல அம்மா ஓத தெரிஞ்சாங்கன்னா அவங்ககிட்டயும் கேளுங்க. ஆனா என்ன செய்யணும்? நோம்புல குரான் ஓதுறத விடவே கூடாது. குரான் ஓதுறத விடலாமா? விடக்கூடாது. இப்ப நாம சின்ன குரான் ஓதிட்டு இருக்கோம்னு சொன்னா நீங்க சின்ன குரானை என்ன செய்யுங்க, பழைய பாடத்தை நம்ம ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பழைய பாடத்தை என்ன செய்யணும்? ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்ப நோன்பு நேரத்துல கரெக்டா குரான் ஓதணும். ஓதுவீங்களா? நோன்பு நேரத்துல திக்ர் செய்யணும். ஆமா, திக்ர் எப்படி செய்யறது யாருக்காச்சும் தெரியுமா? அது எப்படி திக்ர் செய்யணும்னு? திக்ர்னா என்ன செய்வீங்க? யாராச்சும் ஒரு ஆள் சொல்லுங்க, திக்ர் எப்படி செய்வீங்க? சுபானல்லா. சும்மா சும்மா சொல்லக்கூடாது சுபானல்லா சுபானல்லான்னு. சுபானல்லா எப்படி சொல்லணும்? நல்லா கவனிங்க. எப்படி சொல்லணும்னா, சுபஹானல்லா, அல்லாஹ் நீ பரிசுத்தமானவன் அப்படி உள்ளத்துல கண்ணை மூடிக்கிட்டு சும்மா சுபானல்லா சுபானல்லா சுபானல்லான்னு சொல்லாம ஒரு இடத்துல அமைதியா உட்காரணும். ஒரு இடத்துல என்ன செய்யணும்? அமைதியா உட்காரணும். உட்கார்ந்து நல்லா கண்களை மூடி என்ன செய்யணும்? சுபஹானல்லா அப்படின்னு நல்லா உள்ளத்துல சொல்லிக்கிட்டு, அல்லாஹ் பரிசுத்தமானவன். அல்லாஹ் யாரு? பரிசுத்தமானவன். யா அல்லாஹ், இந்த உலகத்துல எத்தனையோ அசிங்கங்கள் இருக்குது, எத்தனையோ கேவலங்கள் இருக்குது, ஆனா நீ எல்லாத்தையும் விட்டு பரிசுத்தமானவன் யா அல்லாஹ், உனக்கு ஈடு இணை யாருமே இல்லை யா அல்லாஹ், நீ பரிசுத்தமானவன் யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி நம்ம மனசார சொல்லணும். ஒரு சுபஹானல்லா சுபஹானல்லா யா அல்லாஹ் நீ பரிசுத்தமானவன், சுபஹானல்லா யா அல்லாஹ் நீ பரிசுத்தமானவன்னு தனியா உட்கார்ந்து கண்களை மூடி உள்ளத்துல அல்லாஹ்வை நினைச்சு சொல்லணும். சும்மா அங்க போய் சுபஹானல்லாஹ் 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 சுபஹானல்லாஹ்னு சொன்னா ஒண்ணுமே இல்லை. அப்ப சுபஹானல்லாஹ் எப்படி சொல்லணும்?
எப்படி சொல்லணும்?
சுப்ஹானல்லாஹ்.
தனியா உட்கார்ந்து கண்களை மூடி அல்லாஹ் உள்ளத்துல நினைச்சுக்கிட்டு
திக்ர் செய்யணும்.
திக்ர் செய்யணும், உள்ளத்தால திக்ர் செய்யணும். சரியா? அப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு, அல்ஹம்துலில்லாஹ் யா அல்லாஹ் எல்லா புகழும் உனக்கே உரித்தானது அப்படின்னு சொல்லி சொல்லணும். யா அல்லாஹ் ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொல்றோம், ஒரே ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொல்றோமா? அப்போ யோசிக்கணும், யா அல்லாஹ் எனக்கு கண் பார்வையை கொடுத்துருக்கிறா யா அல்லாஹ், என்னால பார்க்க முடியுது, எனக்கு அழகான அம்மா அப்பாவை கொடுத்துருக்கிறா யா அல்லாஹ், நான் அவங்ககிட்ட நல்ல முறையில நடந்துக்கணும் யா அல்லாஹ், ஏன்னா என் ஸ்கூல்ல படிக்க வச்சிருக்காங்க யா அல்லாஹ், எனக்கு நல்ல கால்கையெல்லாம் நல்லா எனக்கு ஒர்க்காவது யா அல்லாஹ், இதையெல்லாம் நீ தான் யா அல்லாஹ் கொடுத்தா, அல்ஹம்துலில்லாஹ் யா அல்லாஹ் உனக்கு தான் அல்லாஹ் எல்லா புகழும், உனக்கு தான் யா அல்லாஹ் எல்லா புகழும்னு சொல்லி இப்படி மனசுல நினைச்சு நினைச்சு என்ன செய்யணும்? தனிமையில உட்கார்ந்து திக்ர் செய்யணும். புரியுதா சொல்றது?
திக்ர் செய்யணும்.
புரியுதா?
திக்ர் செய்யணும்.
அதே மாதிரி அடுத்து அல்லாஹ் அக்பர் சொல்லணும் வைங்க. அல்லாஹ் அக்பர் அண்ணா அல்லாஹ் மிகப்பெரியவன், யா அல்லாஹ் இந்த உலகத்துல இருக்கிற எல்லாத்தையும் விட நீ தான் பெரியவன், எல்லா சக்தியையும் விட உன் சக்தி தான் பெரிய சக்தி, எனக்கு கஷ்டங்களை விட்டு யாழ என்னை பாதுகாரு, எங்க அம்மா அப்பாவுக்கு நல்ல சந்தோஷமான வாழ்க்கையை கொடு, அவங்கள சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போற வாய்ப்பை கொடு, நான் குடும்பத்தோட சொர்க்கத்துக்கு போகணும் யா அல்லாஹ், அல்லாஹ் நீ தான் பெரியவன், உன்னையே வணங்குறேன், நீ தான் எனக்கு உதவி செய்யணும்னு சொல்லி இப்படி அல்லாட்ட நம்ம உரிமையோட கேட்கணும்.
பெரிய சக்தி.
அப்படி மனசுல நினைச்சு நினைச்சு திக்ர் செய்யணும். அது மாதிரி செய்வீங்களா? அதே மாதிரி துவாவும் அதிகமா செய்யணும். துவா அல்லாட்ட பிரார்த்தனை செய்யணுமா இல்லையா?
ஆமாங்க.
அப்ப தொழுவிட்டு உட்கார்ந்து அல்லாட்ட நல்லா கேட்கணும். என்னென்ன வேணுமோ கேட்கணும். எதை மட்டும் தான் கேட்கணும்? நல்ல விஷயத்தை தான் கேட்கணும். எதை மட்டும் தான் கேட்கணும்? நல்ல விஷயத்தை கேட்கணும். அப்ப நல்ல விஷயத்தை கேட்கணும். ஆனா இதெல்லாம் நமக்கு கிடைக்கணும்னு வைங்க, நம்ம திக்ர் செய்யறோம், துவா செய்யறோம், இதெல்லாம் அல்லாஹ் நமக்கு கொடுக்கணும்னா எப்ப கொடுப்பான் அப்படின்னா நாம நல்ல பிள்ளையா இருந்தாதான் நமக்கு அது கிடைக்கும். கரெக்டா நம்ம தொழக்கூடியவங்களா இருக்கணும், குர்ஆன் ஓதக்கூடியவங்களா இருக்கணும், அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யக்கூடியவங்களா இருக்கணும், கெட்டது நினைக்க கூடாது, நல்லதை நினைக்கக்கூடியவங்களா இருக்கணும். இந்த மாதிரி நல்லெண்ணம் உடையவங்களா, தொழுகக்கூடியவங்களா, பள்ளிவாசலுக்கு அதிகமா செல்லக்கூடியவங்களா நம்ம இருந்தோம்னா நாம கேட்கிற துவா என்ன நடக்கும்? அல்லாஹ் என்ன செய்வான்? நமக்கு நிறைவேற்றி கொடுப்பான். புரியுதா? அப்ப என்னென்ன செய்யணும் நோம்புல சொல்லுங்க பாப்போம். திக்ர் செய்யணும், தொழுகணும், குர்ஆன் ஓதணும். சரியா? அப்புறம் இன்னொரு விஷயம், தராவி தொழுகை நடக்குதா இல்லையா? தராவி தொழுவை பள்ளிவாசல்ல நைட்டு இஷாக்கு அப்புறம் தராவி தொழுகை நடக்குமா? தராவி தொழுகை நடக்கும். அப்ப நம்ம என்ன செய்வோம்? பள்ளிவாசல்ல சுத்தி சுத்தி முடியாருவோம், தொழுவ மாட்டோம். அது முடியாடலாமா சொல்லுங்க? பள்ளிவாசல்ல தராவி தொழுவ போனோம், நம்ம தொழுவாம சுத்தி சுத்தி ஓடலாமா?
ஓடக்கூடாது.
கத்தலாமா? கத்தலாமா?
கத்தக்கூடாது.
நம்ம கத்தி விளாண்டுகிட்டு இருந்தோம்னா தொழு வைக்கிற அஜரத்துக்கு குழம்பி போயிடும். ஒரே சத்தம் கேட்குது, என்ன ஓதணும்னே மறந்து போயிடும். அந்த மாதிரி செய்யக்கூடாது. நம்ம அந்த மாதிரி என்ன செய்யக்கூடாது? செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது.
பள்ளிவாசலுக்கு போய் நம்ம என்ன செய்யணும்? தொழுகணும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் பேசிக்கிட்டு இருந்தா பேசாம இருங்கப்பா, தொழுவ நடக்குதுன்னு சொல்லணும். புரியுதா? அவங்களையும் தொழுகைக்கு கூட்டிட்டு போகணும். சரி, நின்று தொழுக முடியல, கால் வலிக்குது, ரொம்ப நேரம் தொழுகிறாங்க அப்படின்னா நாம கால் வலிச்சா ஓரமா பேசாம கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு அப்புறமா என்ன செஞ்சிடணும்?
உட்காரணும்.
தொழுவ போயிடணும். புரியுதா? தொழுகாம பள்ளிவாசல்ல ஓடி ஆடிக்கிட்டு இருக்கலாமா?
கூடாது.
சத்தம் போடலாமா? சரியா? அப்போ பள்ளிவாசலுக்கு போனா எப்படி இருக்கணும்? அமைதியா இருக்கணும், தொழுகணும், சரியா? குர்ஆன் ஓதணும், கத்தக்கூடாது, யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ரோட்ல போனா ஓரமா போகணும், ஓரமா வரணும். ரோட்ல கத்தக்கூடாது, ஓடி ஆடிக்கிட்டு ஊங்க கூடாது. நம்ம நல்ல பிள்ளைங்களா இருக்கணும். யாராச்சும் பார்த்தாங்கன்னா, சூப்பர் புள்ள போகுதுப்பா, எவ்வளவு அழகா ஓரமா நடந்து போகுது, தொழுகையில எவ்வளவு அழகா தொழுவுது, தொழுகையில எவ்வளவு அழகா தொழுவுது, சவுண்டு போறதுல எவ்வளவு அழகா தொழுவ வைக்குது இந்த புள்ள, எவ்வளவு அழகா தொழுவுது பாருங்க அப்படின்னு மத்தவங்க நம்மளுக்கு நல்ல பேர் சொல்லணும். யார் விட்டு புள்ளப்பா நீ, இவ்வளவு அழகா தொழுகிற, இவ்வளவு அமைதியா இருக்கிற, மற்ற பிள்ளைங்கெல்லாம் கத்துது, இவ்வளவு நல்ல பிள்ளையா இருக்கிறியப்பா அப்படின்னு சொல்லி நம்மளை சொல்லணும். அந்த மாதிரி நல்ல பிள்ளையா இருப்போமா இன்ஷா அல்லாஹ்? சரி சரி, இப்போ ஒரு சில விஷயத்த சொல்றேன், அதை மட்டும் நம்ம என்ன செய்வோம், எப்படி செய்வீங்க, என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்க தான் சொல்லணும். எல்லாரும் நோன்பு நேரத்துல கரெக்டா 30 நோம்பும் பிடிக்கிறதுக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம தயாராகலாமா? தயாராகலாம் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி குர்ஆன் ஓதலாமா? குர்ஆன் ஓதணும். சரி, அதே மாதிரி திக்ர் செய்யலாமா? பள்ளிவாசலுக்கு கரெக்டா போயிடலாமா?
சஹர் வச்சுட்டு தூங்கணுமா இல்ல கரெக்டா ஃபஜர் தொழுவிடணுமா? ஃபஜர் தொழுவிடணும். அதே மாதிரி எல்லா வக்தும் கரெக்டா தொழுவணும். எல்லா வக்தும் என்ன செஞ்சிடணும்? கரெக்டா தொழுவணும். 5 வேளையும் நம்ம கரெக்டா தொழுவிடலாமா? சரி. அதே மாதிரி தஹஜ்ஜுதுன்னு ஒரு தொழுகை இருக்கு தெரியுமா?
நைட் இருக்கும்.
தஹஜ்ஜுதுன்னு ஒரு தொழுகை இருக்குது. எப்போனா நம்ம சஹர் செய்யறோம்ல, அந்த நேரத்துல தொழுகணும். அந்த நேரத்துல
தொழுகணும்.
அப்ப ஒழு செஞ்சுட்டு 2 ரக்காய் தொழுவிட்டு அல்லாட்ட துவா கேட்டா அல்லாஹ் அதை உடனே நமக்கு என்ன செய்வான்? கபூல் செய்வான், அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அந்த நேரத்துல துவா செய்யுது. 2 ரக்காய் தஹஜ்ஜுத் தொழுவிட்டு என்ன செய்யணும்? நம்ம அல்லாட்ட அதிகம் அதிகமா துவா கேட்கணும். இந்த நோம்புல நிறைய துவா கேட்கணும். நிறைய
துஆ கேட்கணும்.
நமக்காக கேட்கணும், நம்முடைய பேரண்ட்ஸ்க்காக கேட்கணும், பெற்றோர்களுக்காக கேட்கணும். சரியா? நம்ம பெற்றோர்கள் நம்முடைய பேரண்ட்ஸ்க்காக கேட்கணும், நம்முடைய உறவினர்களுக்காக கேட்கணும், நம்முடைய குடும்பத்துக்காக கேட்கணும், நம்முடைய நண்பர்களுக்காக கேட்கணும், நம்ம ஊர் மக்களுக்காக கேட்கணும். எல்லாருக்காக வேண்டி என்ன செய்யணும்? துவா கேட்கணும். அப்ப துவா நோம்பு நமக்கு மட்டும் கேட்கணுமா இல்ல எல்லாருக்கும் கேட்கணுமா?
எல்லாரும்
எல்லாருக்கும் கேட்கணும். அப்போ நோன்பு கரெக்டா வைக்கணும், எல்லாருக்கும் துவா செய்யணும். தஹஜ்ஜுத் முடிஞ்ச அளவுக்கு என்ன செஞ்சிடணும்? 2 ரக்காயத்து
தொழுகணும்.
தொழுகணும். அது எப்ப தொழுகணும்? இப்ப நான் கேள்வி கேட்பேன் உங்க எல்லார்ட்டையும். இப்போ நான் கேள்வி கேட்பேன், எப்படி பதில் சொல்றீங்கன்னு பார்ப்போம். சரியா? இப்ப முதல் கேள்வி கேட்கிறேன், தஹஜ்ஜுத் தொழுகை எப்ப தொழுகணும் சொல்லுங்க பார்ப்போம்.
ஃபஜ்ருக்கு முன்னாடி.
ஃபஜருக்கு முன்னாடினா எப்போ? ஃபஜருக்கு முன்னாடி எப்போ தொழுகணும்?
ஃபஜருக்கு முன்னாடி.
ஃபஜருக்கு முன்னாடினா பாங்கு சொன்னதுக்கு அப்புறமா? சஹர் வச்சுட்டு பாங்கு சொல்றதுக்கு முன்னால தொழுகணும். ஃபஜருக்கு பாங்கு சொல்றாங்களா இல்லையா? அல்லாஹ் அக்பர்னு சொல்லி பாங்குக்கு முன்னால தொழுகணும். பாங்கு சொல்லிட்டா தஹஜ்ஜுத் தொழுவ முடியாது. பாங்கு சொல்லிட்டா என்ன செய்ய முடியாது? தஹஜ்ஜுத். அப்ப தஹஜ்ஜுத் எதுக்கு முன்னால தொழுவணும்? பாங்குக்கு, ஃபஜர் பாங்குக்கு முன்னால என்ன தொழுவணும்?
தஹஜ்ஜுத் தொழணும்.
தஹஜ்ஜுத் தொழுகணும். தொழுவிட்டு என்ன செய்யணும்?
தொழுதுட்டு திக்ர் செய்யணும்.
திக்ர் செய்யணும், துவா செய்யணும். சரியா? சரி, ஹைர்.
துஆ செய்யணும்.
இப்ப நம்ம கடைசியா ஒரு சில விஷயத்தை நம்ம சொல்லி முடிச்சிருவோம். என்னன்னா, அப்ப இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் 30 நோம்பும் பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவீங்களா? எல்லாரும் ஒரு வக்து விடாம கரெக்டா பள்ளியாசல்ல போய் தொழுவீங்களா?
தொழுவிடுவீங்களா? சரி. அப்போ எல்லாரும் எல்லாருக்கும் நல்லது செய்வீங்களா? கெட்ட வார்த்தை பேசுவீங்களா? பேச மாட்டீங்களா? பேர்ட் வேர்ட்ஸ் பேசலாமா? பேசக்கூடாதா? அது நோம்புல மட்டும் பேசக்கூடாதா? இல்ல எப்பவுமே பேசக்கூடாதா? வெரி குட், எப்பவுமே பேசக்கூடாது. அப்ப எல்லாருமே குட் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸா இருப்பீங்களா? நல்ல பிள்ளைகளா இருப்பீங்களா? சரி, இன்ஷா அல்லாஹ் நல்ல பிள்ளைகளா இருங்க. நோன்பை எல்லாரும் கரெக்டான முறையில என்ன செய்யுங்க, வச்சிருங்க. நோம்புல வந்து பேர்ட் வேர்ட்ஸு இந்த மாதிரி எதுவும் பண்ணாம விளையாட்டுத்தனமா இல்லாம நல்லா குரான் ஓதுங்க, பள்ளியாசல்ல போய் தொழுகுங்க. அதே மாதிரி உங்க வீட்டில் இருக்கிறவங்களையும் நீங்க தொழுக வைக்கணும். கரெக்டா தஹஜ்ஜுத் தொழுவதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஃபஜர் தொழுவிட்டு தான் படுக்கணும். ஃபஜர் தொழுவாம என்ன செய்யக்கூடாது? படுக்கக்கூடாது. அப்போ இந்த நோம்புல நிறைய அமல் செய்யலாமா? நிறைய செய்யலாம். அல்லாட்ட நிறைய நம்ம என்ன செய்யலாம், நிறைய அமல் செஞ்சு நம்ம நம்முடைய நன்மையை நிறைய சேகரிச்சுக்கிட்டு எங்க போகலாம் இன்ஷா அல்லாஹ்? வெரி குட், சொர்க்கத்துக்கு போறோம் இன்ஷா அல்லாஹ். நம்ம எல்லாரும் என்ன செய்யறோம்? சொர்க்கத்துக்கு போறோம். நாம மட்டும் போறோமா? நம்ம பேரண்ட்ஸ் எல்லாரையும் கூட்டிட்டு போறோமா? நம்ம பேரண்ட்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் என்ன செய்யறோம் இன்ஷா அல்லாஹ்? கூட்டிக்கிட்டு சொர்க்கத்துக்கு போறோம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நல்ல பிள்ளைங்களா இருக்கணும். சரி, போயிட்டு வாங்க. என்ன சொன்னோமோ அந்த மாதிரி நடக்கக்கூடிய பிள்ளைங்களா, நன்மை செய்யக்கூடிய பிள்ளைகளா, நோம்ப 30 நோம்பும் நம்ம வைக்கக்கூடிய பிள்ளைகளா, நல்ல பிள்ளைகளா அல்லாஹ் நம்மள என்ன செய்யணும்? இந்த நோம்புல இருந்து நம்மளை ஆக்கி அருளணும். எல்லோரும் நல்ல பிள்ளைங்களா இருங்க. நோம்பை நல்ல முறையில கழிங்க, துவா செய்யுங்க, திக்ர் செய்யுங்க, குரானை விடாம ஓதுங்க. அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை தந்து நாளைக்கு மறுமையில ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல நபியோட நம்ம ஃபேமிலி, நம்ம பேரண்ட்ஸு, நம்முடைய ஊர் மக்கள் எல்லோருடையும் நம்ம சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு தரணும்னு சொல்லி என்ன செய்யுங்க, அதிகம் அதிகமா துவா செய்யுங்க. சரி, போயிட்டு வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும்.